கிச்சன்ல நிறைய சாமான்கள் இருக்குது. பட் ஆனால் அந்த பாத்திரங்கள் வாங்குறதுல சில பேருக்கு தொடர்ச்சியாக ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. போகிற இடத்துலலாம் பாத்திரம் வாங்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இவ்வளோ பாத்திரம் தேவையில்லை.
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
முதல்ல உங்களை ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள நான் அனுப்புறேன். அடிக்கடி இந்த அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு சமையல் பாத்திர கடை, அந்த மாதிரி பாத்திர கடலுக்குள்ள போறப்ப உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடும், எப்படி இருக்கும் அந்த எக்ஸைட்மெண்ட்?
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
இப்போ சாம்பாருக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு 10 வெரைட்டி ஆஃப் கிண்ணம் வச்சிருப்பேன் சார். அது மாதிரி ஜூஸ் கிளாஸ். இப்போ வாட்டர் பாட்டிலே பார்த்தீங்கன்னா 2 months once water bottle மாற்றிடுவேன் நான்.
நாங்க அப்படி இல்லை, சோத்துக்கு திண்டாடணும், 4 காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
எல்லாரும் வந்து பாத்திரம் இதெல்லாம் சொல்றாங்க. எனக்கு ரொம்ப கிரேஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்டி மேல இருக்கும் சார்.
எவ்வளவு கரண்டி வச்சிருப்பீங்க வீட்டுல?
ரஃபா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 60 கரண்டி வச்சிருப்பேன் சார்.
எந்த பயனும் இல்லை.
10 விதமான தோசை பேன்.
10 விதமான தோசை பாத்திரம்.
ஒன்று வந்து பிரெட் டோஸ்டிங்க்கு, அதுக்கப்புறம் ஒன்று வந்து சப்பாத்திக்கு, ஒன்று வந்து ஆம்லெட்க்கு, ஒன்று வந்து நார்மல் தோசைக்கு, ஒன்று ரவா தோசைக்கு, ஒன்று வந்து மில்லட்ஸ் தோசைக்கு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத்திர கடை போறதே வந்து ஒரு வேர்ல்டுக்குள்ள போற மாதிரி சார். அதுல இருந்து ஒவ்வொன்றும் நான் எடுத்து பார்க்கும்போது அது அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ ரசிக்கிற மாதிரி இருக்கும் சார்.
புதுசு புதுசாக அதுவும் ஓல்டு ஜென்ரேஷன் யூஸ் பண்ண வெசல்ஸாக பார்த்தா நான் வாங்குவேன். என்கிட்ட மொத்தம் 13 மெட்டலில் நான் பாத்திரம் வச்சிருக்கேன் சார்.
13 மெட்டல்?
ஆமா சார், நான் சொல்லவா அது ஈயம் ரசத்துக்காக ஈய சொம்பு வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கான்சான் ஒரு மெட்டல் வந்து சர்விங் பர்பஸ்க்காக நான் அதையும் வாங்கி வச்சிருக்கேன். அயன் வச்சிருக்கேன், காஸ்ட் அயன் வச்சிருக்கேன், வெண்கலம் வச்சிருக்கேன், பித்தளை வச்சிருக்கேன், செராமிக் வேர்ஸ் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வச்சிருக்கேன், மண் பாத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வேர்ஸ் வச்சிருக்கேன், கண்ணாடியில செஞ்ச பாத்திரம், சில்வர் வச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேக் பண்றதுனால சிலிக்கானும் வச்சிருக்கேன்.
அடேங்கப்பா, மளிகை கடை லிஸ்ட் மாதிரி நீண்டிக்கிட்டே போகுது.
இப்ப அந்த ஈய பாத்திரத்துல ரசம்னு சொன்னீங்கல்ல, ஏன் ரசம் வந்து ஈய பாத்திரத்துல?
ஆமா சார். ரசம் வந்து அதுல வைக்கிறப்போ டேஸ்ட் அற்புதமா இருக்கும். நீங்க எதுல வச்சாலும் அந்த டேஸ்ட் வராது சார்.
அப்படியா?
என்ன ரொப்படியா? வாரம் அமைச்சரே வாரம்.
இட்லி பாத்திரம்னு வச்சுக்கோங்கன்னா ஒரு 8 இட்லி தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு 16 இட்லியில வந்துட்டு வச்ச மாதிரி வேணும்னு சொல்லிட்டு வாங்குவோம். நீ அதுலயே ஊத்த மாட்டேடின்னு என் வீட்டுக்காரர் கேட்பாரு.
ஏய் ஏய்
சார், ஃபியூச்சர்ல என் வீட்டுக்கு வர மருமகளுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார். இப்போ வந்துட்டு எல்லாமே அழிஞ்சு போயிட்டு இருக்கு இல்லையா, அதை நாங்கள் வந்து ரீக்ரியேட் பண்றோம் சார்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்போ உங்க பையன் எங்க இருக்காப்ல? இப்ப தம்பிக்கு வயசு என்ன? 5 வயசு தம்பி. அம்மாக்கள் பொய் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்டா. இப்படி புழுகி நான் பார்த்ததே இல்லடா.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இல்லம்மா, எதனால யூஸ் இருக்கணும்ல. என்ன அவருக்கு பள்ளிக்கூடத்துக்கே போகல, போகாத பையனுக்கு எதுக்கு 7 டிஃபன் பாக்ஸ், ஊத்தாத இட்லிக்கு எதுக்கு அத்தனை தட்டு?
எப்படி அதை திருப்பி செய்யுங்க சார். Okay, super.
நெய்பர்ஸ்லாம் கேக்குறாங்க இல்லையா?
பக்கத்து வீட்டுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும்னா ஏதாவது ஹோட்டல்லேருந்து நமக்கு பார்சல் வந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குல்ல, அதில் தான் கொடுக்குறீங்க. அதில் தானே கொடுக்குறீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் எனக்கு வாங்குறது இல்லாம ஃபேமிலிக்கோ ஃப்ரெண்டுக்கோ கொடுப்பேன். நான் தான் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தின மாதிரி. அதை அப்படியே கொடுக்க மாட்டேன், என்னோட இனிஷியல் ஒட்டி கொடுப்பேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எனக்கு வந்து ஸ்டீல் டப்பா தான் சார் ரொம்ப பிடிக்கும். கிச்சனில் ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸு, அந்த மூடு போட்ட பாக்ஸு, மல்லிகை சாமான் கொட்டி வைக்கிறதுக்கு எனக்கு அதான் சார் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
நீங்க வச்சிருக்கிற அரிதான ஒரு பாத்திரம் சொல்ல முடியுமா? இதெல்லாம் பெரிய மற்றவங்கள்ட்ட இருக்கா?
இது பித்தளை இட்லி செய்கிற பாத்திரம். இது பார்த்தீங்கன்னா வெயிட்டே நல்லா ஒரு 2.5-3 கிலோ வரும் இது.
அடே அப்பா, என்னது செம வெயிட்டாக இருக்கு. ஆனால் ரொம்பலாம் கிடையாது. நீங்கள் விருந்தாளி இருந்தால் ஊற்றுவீங்களா 16, அதெல்லாம் இல்லை, இல்லை வெறும் 6 தான். டேஸ்ட்டில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா வழக்கமான இட்லி பானை?
இதில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்புறம் டைமிங் வந்து ஃபர்ஸ்ட் ஹீட் ஆக மட்டும் தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊற்றி ஊற்றி எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ, அவ்வளோ ஸ்பீடாக சார்?
அவ்வளோ ஸ்பீடாக ஆகிடும் சார் இது.
ஸோ இது 2500 ரூபாயா?
ஆமாம் சார்.
ஓகேப்பா, நான் ஒரு 5000 ரூபா எடுத்துக்கிறேன். இது எனக்கு அழகாக இருக்கு.
இல்லப்ப அப்பதான் தரமாட்டேன்னுப்ப.
காசு கொடுக்குறேன் தா.
காசு நான் பாய்ப்பேன் மன கொண்டுக்கா போறோம். இது இருந்தா தப்ப என் பிள்ளைக்கு ஆதரவு இல்லப்ப தரமாட்டேன் ராசா.
வேணுமே தா. வேணும் தா.
இல்லை சார், கொடுக்க மாட்டேன் சார். 50,000 ரூபா கொடுத்தா கூட கொடுக்க மாட்டேன் சார்.
50 ரூபா நானே கொடுக்க மாட்டேன்.
நீ கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேன் சார்.
ஐயா, நானே தான் கொடுக்க மாட்டேங்கிறேன், அப்புறம் நான் கொடுத்தா கொடுக்க மாட்டேன்.
ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு பித்தளையில வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக அவங்க வாங்கிட்டு வந்தது இது.
அவர் கொடுக்காம நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
டேய், யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற?
உன்னதான் குடிக்க சொல்றேன்.
கஸ்டமருக்கா வாங்குனது போயிட்டு எடுத்து வந்துட்டாங்க அவங்க.
ஓ, இது மாதிரி நீங்க தேடி தேடி
இல்ல சார், இது வாங்குறது தான்.
இரும்பு உரல்.
உரல்ல?
ஆமா.
ஓ, இது எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? இதுவும் உங்க கடையிலே எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
எங்க கடைக்கு வந்தது. நல்லா.
நீங்க கடைக்கு போனா உங்க வீட்டுக்காரர் எவ்வளவு டென்ஷன் ஆவாரு?
கேட்டா சொல்லும் உதவியா இழிக்கிற.
இந்த சொம்பு எங்க அம்மாவுக்கு அவங்க பாட்டி கொடுத்தது. நூற்றாண்டு காலத்துக்கு மேல இதோட வயசு ஆகுது. இன்னமும் இந்த தண்ணி சொம்புல தான் நாங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
வேற என்ன யூனிக்கா வச்சிருக்கீங்க?
சார், இட்லி சட்டி வச்சிருக்கேன் சார். 15 இட்லி சட்டி வச்சிருக்கேன்.
15 இட்லி சட்டியா?
ஆமா.
நீங்க யூனிக்கா வச்சிடலாம், ஆனா எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்க.
சார் என்ன சார் சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
15 இட்லி சட்னி. அடே அப்பா.
இப்போ எங்க அக்கா வீட்டு வந்தாங்கன்னா இந்த சட்டி, மாமனார் மாமியார் வந்தா
அதை மட்டும் காட்டுங்க. அந்த சட்டி எது?
அந்த பெரிய சட்டி சார். அவங்க நல்லா இட்லி சாப்பிடுவாங்க. சோ அதனால நான் அந்த சட்டி கொடுப்பேன் சார்.
எங்க ஃபேமிலிக்குன்னு தனியா சட்டி வச்சிருக்கேன் சார். எங்க வீட்லலாம் கம்மியா தான் சாப்பிடுவோம். ஸோ அதுக்குன்னு சட்டி வச்சிருக்கேன் சார்.
என்ன சொல்றீங்கன்னு தெரியுதா உங்களை அறியாமலே நீங்க?
என்னது?
என்னங்க என்னாச்சு உங்களுக்கு?
இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
வேண்டாங்க வேண்டாங்க.
விடு.
இவ கடையில தான் சார் மாவே வாங்குவா, இவ அரைக்க மாட்டா சார். இட்லி மாவே அரைக்க மாட்டா, அவட்ட கிரைண்டர் கிடையாது.
ஹலோ, உக்காரு.
ஆக்சுவலி இது என்ன யூசேஜ்னு கூட எனக்கு தெரியாது. வாங்கி ஒரு பாத்திரமும் 8000 8000.
அதை எதுக்கு வாங்கி வச்சிருக்கீங்க யூஸே பண்ணாமன்னு கேக்குறேன்.
தெரியல.
இது என்ன ஊதுபத்தி ஸ்டாண்ட் பெருசா இருக்க மாதிரி இருக்கு?
ஆமா சார், இது வந்து புட்டு குடம்.
ஏ அப்பா, என்ன வெயிட் திலீபன். அலாவுதீனும் அற்புத விளக்கு மாதிரி இருக்குமா இது?
இது வந்து எங்க அம்மாச்சி வந்து கொடுத்த பாத்திரங்க சார். இது வந்து 100 வருஷத்துக்கு மேல இருக்கும். பாட்டியோட ஞாபகமா, அம்மாச்சி ஞாபகமா வச்சிருக்கேன்.
தயிர் துவைக்கிறதுக்குன்றதுக்காக வாங்கின.
எதுக்கு?
தயிர். தயிர் இது அழகுக்காக, அதாவது குட்டியா இருக்கும்,
பார்க்கல அழகா இருக்கும். டேபிள் வச்சா ஜம்முன்னு இருக்கும்.
பொங்கல் குடம் சார் இது. ஒவ்வொரு ஜனவரி மாசமும் ஆடி மாசத்துக்கு மட்டும் நாங்க ரிலீஸ் பண்ற ஒரு மினி குடம்.
இது என்ன மன்னர்கள்லாம் பழம் வைக்கக்கூடிய தட்டு மாதிரி இருக்கு, கொடுங்க. இது விலை எவ்வளவு தெரியுமா திலீபன்? 11,587 ரூபா.
ஒத்த தட்டு. இது வந்து அந்த காலத்து ஸ்டீமர். இதில் வந்து புடி கொழக்கட்டை, அப்புறமா நம்ம கொழக்கட்டை, வெஜிடபிள்ஸ் அவிக்கிறது, அதெல்லாம் வந்து இதுக்கு யூஸ் அந்த காலத்தில் யூஸ் பண்ணுறது.
குட்டியூண்டா இருக்கு. அடே, இதெல்லாம் ஆக்சுவலாக சொப்பு சாமான் இல்ல?
இல்ல சார், இல்ல.
ஆக்சுவலா சமையல் பாத்திரங்கள் பெரியவர்களின் சொப்பு சாமான் நினைக்கிறேன்.
அதான் மன்னா, அதேதான்.
அம்மா இன்னும் சொல்லல. வீட்டில் இருக்கிறதே 3 பேர் தான். ஆனா வீட்டுக்கு 50 பேர் வந்தாலும் 50 பேருக்கும் வச்சு கொடுக்கறதுக்கான தட்டு, டம்ளர்ல இருந்து எல்லாம் அப்படி அப்படியே ரெடியா வச்சிருக்காங்க.
கடைசில சப்ஸ்கிரைபர் யோகா.
Subscriber yoga.
Left காலை தூக்கு.
லெஃப்ட் காலை தூக்கணுமா?
அப்படியே ரைட் காலை சேர்த்து தூக்கு.
ரைட் எப்படி தூக்குறது?
தூக்கணும். அதான் சப்ஸ்கிரைபர் யோகா.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணு.